வாக்குத்தத்தத்தின் தேவனே, நீர் வாக்கு தவறாதவர், வரங்களை தருகிறவர். இதோ இந்நாளை தந்து எங்கள் ஆயுளை நீட்டி தந்திருக்கிறீர். இக்கிருபை நிறைந்த உமது செயலுக்கு நன்றி பிதாவே, நன்றி. தூய பவுல் தெசலோனியருக்கு எழுதிய இரண்டாவது திருமடல் பிரிவு மூன்று இறைவசனம் மூன்று, ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் உங்களை உறுதிப்படுத்தி தீயோனிடமிருந்து காத்தருள்வார் என்று உமது வாக்கு பெறலாமைக்கு நற்சான்று தருகிறது. எங்களிடையே வாசம் பண்ணுகிற எங்களின் உபகாரியே தந்தையே, இந்நாளிலே எங்களுடைய இளைய சமூகத்தினரை, இளைஞர்களை, இளம் பெண்களை உமது பாதங்களிலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது ஒன்பதில், இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக்கொள்ளுவது எவ்வாறு? அதுவும் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று உமது ஜீவனுள்ள வசனத்தை வாசிக்கின்றோம். பரமபிதாவே, இதோ இன்றைய இளைஞர்கள் திறமை மிக்கவர்களாக, எதையும் நேர்த்தியாக கையாள தெரிந்தவர்களாக, பல துறைகளில் நிபுணத்துவம் கொண்டவர்களாக, ஒரே நேரத்தில் பல்வேறு வேலைகளை விரைவாகச் செய்யும் அறிவு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அதே வேளையில் பலர் பொறுப்பற்றவர்களாக, ஊதாரிகளாக, பெரியவர்கள் சொல்வது எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாதவர்களாக, இளமையை வீணடித்து குடி போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி சமூக வலைத்தளங்களிலும் கைபேசிகளிலும் தங்கள் பொன்னான நேரங்களை பாழ்படுத்தி கொண்டிருப்பதை காணும் போது நாங்கள் ரணப்பட்டு போகிறோம். தகப்பனே, எங்கள் கண்முன்னே அவர்களின் வாழ்க்கை கரைவதைக் கண்டு மிகுந்த கவலை அடைகிறோம். அப்படிப்பட்ட கவலையினாலும் ஆதங்கத்தினாலும் சோர்ந்து போன பெற்றோர்களை, அவர்களுடைய கண்ணீரை நீரே கண்ணோக்கி பார்த்தருளும். ஆண்டவரே, வாழ்வு என்பது ஒரு கொடை. காலமும் வாய்ப்புகளும் கடந்து போன பின் ஒருபோதும் திரும்பி கிடைக்காதவை என்பதை அவர்களுக்கு உணர்த்தி அருளும். அவர்களை நீரே எதிர்கொள்ளும். உமது ஒழுங்குமுறைகளில் அவர்கள் நாட்டம் கொள்ளச் செய்தருளும். வீணானவற்றில், அற்ப சந்தோஷங்களில் அவர்கள் வாழ்வை சூன்யமாக்கி விடாதபடி அவர்கள் இதயத்தை நெறிப்படுத்தும். அவர்களுக்கு கற்பித்தருளும். எமது இளைஞர்கள் வருங்காலத்தின் நம்பிக்கை கீற்றுக்களாக வாழ அவர்களுக்கு நீரே வரம் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.